வணக்கம் மக்களே. ஆஹ் பொதுவா சிவன் கோவில்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் சிதிலமடைந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வரலாறுல ஒரு மிகப்பெரிய கோவிலா இருந்த கோவில். தற்போது பாத்தீங்கன்னா இந்த ஊர்க்காரங்களை தவிர்த்து வேற ஊர்க்காரங்களுக்கு கூட தெரியாத அளவுல நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். சுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஏக்கர்ல முழுவதும் பாத்தீங்கன்னா ஆஹ் கருவேல மரங்கள் தான். இந்த மரங்களுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய கோவில் இருக்குதுங்க. கோவில் மட்டும் இல்ல, இந்த கோவிலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆவுடைகளும் இருக்கு. லிங்கத்தோட ஆவுடைகளும் இருக்கு. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கோவில் போலாம். இதுதாங்க அந்த சிவன் கோவில். ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ஒரு பிரம்மாண்டமான கோவிலா ஆஹ் இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தற்போதைய நிலைமை வந்து இதுதான். ஆவுடைகள் கூட பாத்தீங்கன்னா வெளியில வந்து நிறைய இடங்கள்ல வந்து சிதறி கிடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா சதுர சதுர ஆவுடை. கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஒரு ரெண்டு அடி, ஒரு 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 அடியில இருந்து ரெண்டு அடி அந்த சதுர ஆவுடை. சதுர ஆவுடைனாலே நமக்கே தெரியும். சதுர ஆவுடை ஆஹ் பெரும்பாலும் வந்து பாண்டியர்களால செய்யப்பட்ட ஆஹ் ஆவுடையா தான் இருக்கும். அதனால நிச்சயம் வந்து இந்த கோவிலை வந்து பாண்டியர்களால கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு நாம சொல்ல முடியுது. இதே மாதிரி ஆவுடை மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலோட நிறைய அந்த கற்கள். இப்ப நம்ம பா இந்த இடம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து கோவிலோட இந்த சுற்றுச்சுவர். இங்க முடியுது பாத்தீங்களா? இது வந்து கோவிலோட சுற்றுச்சுவர். கிட்டத்தட்ட இது வந்து கருவறை. நீங்க பாத்தீங்கன்னா இது தெரியும் கருவறை. இதே மாதிரி அந்த பக்கமும் சொல்லப்போனா ஒரு முப்பது அடி, ஒரு முப்பது அடியில இருந்து ஒரு நாற்பது அடி அகலமுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலா இருந்தது. ஆனா என்ன, படையெடுப்பால் அழிந்ததா இல்லை எப்படின்னே தெரியல. ஆனா பிற்காலத்துல அழிக்கப்பட்டிருக்கு. அதோட எச்சங்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனா ஆவுடைகள் நல்ல நிலைமையில இருக்கு. வாங்க அந்த ஆவுடைகள் எல்லாம் போய் பார்க்கலாம். இப்போ ஆஹ் நான் எங்க இருக்கேன் அப்படின்னா ஆஹ் மூலவரோட அந்த கருவறை. ஆஹ் இவர் தாங்க வந்து மூலவர். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு காலத்துல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு வழிபாட்டுல இருந்தவர் நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சதுர ஆவுடை, பாண்டியர்களால செய்யப்பட்ட ஒரு சதுர ஆவுடை. ஆஹ் மேல வந்து அந்த ருத்ரபாகம், அந்த பானம் வந்து இல்லை, வெறும் ஆவுடை மட்டும்தான் இருக்கு. ஒரு காலத்துல இந்த இடத்துல எப்படி பூஜை நடந்திருக்கும், மன்னர்கள் வந்திருப்பாங்க, மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் வந்து இந்த இடத்துல இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப இந்த இடத்துல பாருங்க, எங்க நாலு பேரை தவிர்த்து சுத்தி இங்க யாருமே இல்லை. சொல்லப்போனா ஐம்பது அறுபது ஆண்டுகள் வந்து தொடர்ச்சி அந்த கருவேல மரங்கள் வளர்ந்து, அதாவது வைரம் பாஞ்ச கட்டன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆஹ் அப்படி ஆகி போச்சு. இந்த மரங்களை வந்து வெட்டக்கூட முடியாது, அந்த மாதிரி ஒரு இதாயிருச்சு. இதே மாதிரி இது வந்து மூலவரோட இருக்கிற வந்து அந்த ஆவுடை. இதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளியிலேயும் இன்னும் ரெண்டு ஆவுடை இருக்கு, அதையும் நம்ம போய் பார்க்கலாங்க. ஏற்கனவே வெளிப்பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சதுர ஆவுடை இருந்துச்சு. நம்ம மூலவர் இருந்த சதுர ஆவுடை, அந்த ஆவுடையும் பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா ஆஹ் வித்தியாசமானது. சோழர்கள் காலத்துல இருக்கிற மாதிரியான ஆஹ் வட்ட வடிவ ஆவுடை. பொதுவா வந்து பாண்டியர்கள் வந்து வட்ட வடிவ ஆவுடை வந்து செய்யறதில்லை, சதுர வடிவ ஆவுடைகள் மட்டும்தான் செய்வாங்க. ஆனா இங்க வந்து வட்ட வடிவ ஆவுடையும் இருக்கு. அப்போ ஒரு காலத்துல சோழர்கள் இதுக்கு திருப்பணி கூட செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி நமக்கு தோணுது. ஆனா எதுக்காக இந்த இடத்துல வந்து இத்தனை லிங்கங்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. ஆஹ் சொல்லப்போனா ஒரு வெளிச்சம் கூட இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா வெளிச்சம் கூட இருக்காது, அவ்வளவு ஒரு இருட்டான பகுதி. ஆஹ் நம்ம நம்ம இந்த ஊரை சார்ந்த, இந்த கிளாதரியை சார்ந்த அண்ணன் ஒருத்தர் தான் நம்மளை வந்து இந்த இடத்துக்கே கூட்டு வந்தாங்க. ஏன்னா எங்களுக்கே பெரிதளவுல பாதை தெரியல. அந்த மாதிரி ஒரு அந்த கூகுள் மேப்ல இருக்குது. ஆனா இந்த இடத்த வந்து நாங்க வந்து அடையிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு இடம். ஆஹ் என்ன என்ன சொல்லன்னு தெரியலைங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கடைசி வரைக்கும் கோவில். அப்போ ஒரு காலத்துல எவ்வளவு பெரிய கோவில், அந்த இடத்துல இருந்து இங்க வந்து இங்க பாருங்க, இந்த மரத்து இந்த மரத்து கடைசியா இது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு செவ்வக வடிவிலான ஒரு கோவில். நடுவுல வந்து கருவறை வந்து இருக்குது. ஆஹ் இது இதுல இருக்கிற சிலைகள்லாம் எங்க போச்சு? இதுல கல்வெட்டுக்கள் பெரிதளவுல இல்லை. கல்வெட்டுக்கள் இருந்தா கூட நம்ம என்ன மாதிரி யார் காலத்துல கட்டப்பட்டதுன்னு நம்ம சொல்லலாம். கல்வெட்டுக்களும் பெரிதளவுல இல்லை, எச்சங்கள் மட்டும்தான் இருக்குது. இதை வந்து இந்த கோவிலை நமக்கு தெரியப்படுத்தினது யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளோட ஃபாலோவர்ஸ் தான். அவர் தான் சொன்னாரு, திருவாதவூர் நீங்க வந்து திருப்பணி செய்ய போறீங்க, தயவு செஞ்சு இந்த கோவிலை வந்து வெளி உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி வெளியில ஒரு ஆவுடை இருக்கு, ரொம்ப அழகான ஆவுடை, அதை போய் பார்க்கலாங்க.
இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா சிவகங்கை மாவட்டம் கிளாதரி அப்படின்ற ஒரு ஊர்ல தாங்க அமைஞ்சிருக்குது. அண்ணன் வந்து அண்ணனோட பெயர் வந்து திரு கல்லானை. அண்ணன் தான் வந்து எங்களை வந்து இந்த இந்த கோவிலுக்கே எங்களை கூப்பிட்டு வந்தது. ஆனா இந்த கோவில் வந்து எவ்வளவு வருஷமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு?
ஆமா, அவன் எனக்கும் ஐம்பத்தி மூணு வயசு ஆகி போச்சு. அது முன்ன சின்ன பிள்ளையில இங்க இருந்தே இருக்கான். ஆனால் அன்னைக்கு அடர்த்தியா இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் வேலை கருவிலாம் போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் அப்படியே நான் பார்த்ததுலேருந்து பார்த்ததுலேருந்து அப்படி ஆ, அதே மாதிரி தான் இருக்கு.
இல்ல அப்ப நீங்க பார்த்ததுல இருந்து இதே மாதிரிதான் இருக்கு அப்படிதானே? இப்போ நீங்க என்கிட்ட சொன்னீங்க இந்த பின்னாடி வந்து தெப்பம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, முன்னாடி தெப்பம் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆ, ஆ, இருந்துச்சு சொல்லி அதெல்லாம் மூடி இருக்கு.
தெப்பம் இருக்குது. அப்போ வந்து ஒரு ஒரு கோவில் பிளஸ் தெப்பத்தோட சேர்த்துனா ஒரு மிகப்பெரிய கோவிலா தான் இருந்திருந்திருக்கும்.
ஆமா, ஆமா ஆமா ஆ எப்போ மூடி கிடக்கு.
அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போ வந்து தெப்பம் இல்லை, ஃபுல்லா மூடிட்ட மூடி இருக்கு.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடியில இருந்து ஒரு நாற்பது அடி அகலம் அறுபது அடி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கோவிலா தான் இருந்திருக்கு.
அறுபது அடி அறுபது அடி வரும். அறு ஐம்பது கூட இருக்கும். ம் இருக்கு இருக்கு. ஆமா.
வேற யாரும் எதுவும் பெரிதளவுல வந்திருக்காங்களானே?
இல்லை இல்லை, அவன் இங்கே ஒன்றும் வந்து யாரும் பண்ணது இல்லை.
யாரும் வந்து பண்ணது
இல்லை, வர்றாங்க அந்த அந்த கோயிலுக்கு வர்றாங்க போறாங்க. அந்த முனியா பொய்கை முனியான்ட்டு பக்கத்தில் கோயிலுக்கு.
அங்க அங்க பக்கத்துல உள்ளது போயிட்டு வருது. அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட அண்ணனோட வயது பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, ஐம்பது வருடங்களுக்கு மேல அவரோட வயசு அளவுக்குமே பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இதே மாதிரி நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆவுடைகள் வந்து இங்க கிடக்கு. அப்ப வந்து நீங்களே சொல்லுங்க, ஒரு எவ்வளவு பெரிய கோவிலா இருந்திருக்கும். ஒரு சின்ன தலமா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஆவுடை தான் இருக்கும். நமக்கு நாலு ஆவுடைகள் இருக்கு. இதை தவிர்த்து அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நிறைய கற்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. அதனால ஆஹ் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும். சிவகங்கை மாவட்டத்துல ஆஹ் இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். அதாவது அரசாங்க பார்வைக்கு இது போகணும். அவங்க இந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. அண்ணனும் அப்படிதான் ஆசைப்படுறாங்க. அதனால இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதுதான் நீங்க எங்களுக்கு செய்யற மிகப்பெரிய உதவி.